வணக்கம். இந்த மாடுங்க மடிநோய் வந்து ரொம்ப சிரமப்படுத்தி விட்டுருச்சுங்க. மடிநோய் வந்துச்சு, ஊசி போட்டேன், திருப்பி அந்த மடிநோய் நிற்கவே இல்லைங்க. நான் நாட்டு வைத்தியம் 2-3 தடவை ஊசி போட்டு பார்த்தாச்சுங்க. மெடிக்கலில் மருந்து வாங்கி போட்டு பார்த்தாச்சு, ஒன்றும் கேட்கலைங்க. பத்து போட்டேன், ராமக்கட்டி போட்டேன், எலுமிச்சம்பழம் போட்டேன். அது இல்லாமல் ஆயில்மெண்ட்டு வாங்கிட்டு வந்து தடவி பார்த்தேங்க. எதுக்குமே கேட்கலைங்க. என்னடா இது, என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியலன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் மிஷினில் அந்த பால் கறக்குறேங்க. மிஷினில் பால் கறந்தாலும் ஒட்டை கறந்துடுறதுங்க. எதுக்கும் கை வச்சும் பார்ப்பேங்க. அப்படி இருந்தும் இது என்ன பண்ணுது பார்த்திங்கன்னா, இந்த மடி நோய் குறையாமலே இருந்துச்சுங்க. என்ன காரணம்னு கடைசியாக யோசனை பண்ணி பார்த்தா, தண்ணியும் அடித்து பார்த்தேன், அது கொஞ்சம் குறைஞ்சிங்க. ஏற்கனவே அதை பற்றி வீடியோவும் போட்டிருக்கேன். தண்ணி அடித்து கொஞ்சம் குறைஞ்சிங்க. அப்படி இருந்தும் அந்த மடி நோய் அந்த திரி திரியாக வர்றது மட்டும் நிற்கலைங்க. மடி வீக்கமோ வலியோ வேதனையோ எதுவுமே இல்லைங்க. இந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கல் காம்புங்க. காம்பு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். சுத்தமாக தான் கறக்கிறது. நான் கை வச்சும் பார்ப்பேங்க. காம்புக்கு இப்போ பால் கறந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்க, இழுத்து விட்டும் பார்ப்பேன். அப்படி இருந்து அது வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. என்னடா பண்ணுறதுன்னு பார்த்துட்டு கடைசியாக கை வச்சு கறந்துக்கலாம், இதை வந்து மிஷினில் போட வேணாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு ஒரு நாள் கை வச்சு கறந்தேங்க. கை வச்சு கறந்து சுத்தமாக கறந்துட்டேங்க. அன்னைக்கு வந்து திரி திரியாக வந்துச்சுங்க. அடுத்த நாள் கை வச்சு கறந்தேன், கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. ரொம்பவே குறைஞ்சிருச்சுன்னு சொல்லலாங்க அந்த திரி திரியாக வர்றது. அதனால் இப்போ என்ன பண்ணுறதுங்க, மிஷினில் போட்டு பாலை கறந்துட்டு அதை கை வச்சு கறந்துடுறதுங்க. கறந்ததுக்கு பின்னாடி தான் அந்த மடி நோயே சரியாச்சுங்க. சும்மா கொஞ்சோண்டு பால், ஒரு 100 மில்லி பால் மடியில் நின்றுக்குதுங்க. அந்த ஒரு காரணத்தினால மடி நோய் இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. இதுக்கு முன்னாடி நான் 2-3 வருஷமாக இந்த மிஷின் போட்டு கறந்துக்கிட்டு இருக்கேங்க. ஆனால் இந்த பிரச்சனை வந்ததே இல்லை. இந்த தடவை தான் அந்த கொஞ்சோண்டு பால் நிற்கிறதுனால அந்த மடி நோய் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. இப்போ எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்களேன். பாருங்கள், சுத்தமாக கறந்தாச்சு. 4 காம்புலையும் கையை வச்சு இழுத்தும் விட்டுட்டேங்க. அது என்ன ஒவ்வொன்றும் மடியில் நிற்கும்னு கை வச்சு இழுத்து பார்த்துக்கிறது, மடி எதுவும் வீக்கம் இருக்கான்னு பார்த்துக்கிறது. சுத்தமாக பால் குறைஞ்சிருச்சுங்க. பாலே வரல பார்த்தீங்களா? பால் கறக்கிற மிஷினை எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து எண்ணெய் போட்டு கறக்க மாட்டேங்க. ரொம்ப டைட்டான காம்புங்கிறதுனால இப்போ நம்ம கையில் இழுக்க போகிறோங்க. அதனால் லேசாக எண்ணெய் போட்டுக்கிறேங்க. சும்மா ஒரு 100 மில்லி பால் தான் இருக்குங்க. 100 மில்லி கூட சேராது. இதுக்கெல்லாம் மடி நோய் வராது. ஒரு சில நேரங்களில் இப்படி அமைஞ்சிக்குதுங்க.
சும்மா கம்மியான பால் தான் பாருங்கள், சுத்தமாக இல்லை. அந்த ஒட்டை பிடிச்சி இழுத்தா தான் அந்த பால் வருதுங்க.
பால் விழுகிறது.
அளவான பால் தான். அதுக்கு ஒரு 2-3 மாதம் தொடர்ந்து மடி நோய் செலவு பண்ணி வேஸ்ட்டாக போச்சுங்க. ஏன்னா மாட்டோட சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எதனால அந்த நோய் எதனால் நிற்கிது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகி போயிடுதுங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவசரப்பட்டு என்னடா இது மாடு வந்து பாலே கறக்கல மடி நோயாக வந்துக்கிட்டு இருக்குன்னு சும்மா கம்மியான விலைக்கு கொடுத்துருவாங்க. அப்படிலாம் கொடுக்கக்கூடாதுங்க. என்ன பிரச்சனை, என்னத்தினால அந்த மாட்டுக்கு இந்த பிரச்சனை வருதுங்கிறத கொஞ்சம் நிதானித்து ஒரு தடவைக்கு ஒரு பல தடவை யோசனை பண்ணோம்னா அதை சரி பண்ணி போடலாங்க. பாருங்கள் எவ்வளோ பால், அவ்வளோதான் பாலுங்க. எல்லாம் ஒட்டை கறந்துட்டு சும்மா கொஞ்சோண்டு பால் தான் இருக்குங்க. இதுக்கே அந்த பிரச்சனை, அந்த மடி நோய் சரியாகாமலே இருந்துச்சுங்க. அந்த காம்பில் மட்டும் ரொம்ப டைட்டான காம்புங்க. அது இந்த கையில் போட்டு இழுத்தா தான் ஓரளவுக்கு அந்த பாலும் இருக்கிற பாலும் வருதுங்க. பாருங்கள், சுத்தமாக கறந்துட்டேன். சும்மா அளவான பால் தான் இருக்குங்க. உங்களுக்கு கண்ணில் காட்டுறேங்க, இதை நேரடியாகவே காட்டணுங்கிறதுக்காண்டி தான். சும்மா ஒரு 100 மில்லி தான் சேருங்க. இவ்வளோ பாலுக்காக வேண்டி தான் இவ்வளோ தான் அடக்கி மடியில் இருக்குதுங்க. இதுக்கே இந்த தடவை மடி நோயாக வந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. இதே இது 3-4 ஈத்து அந்த மாடு வச்சுக்கிட்டு இருக்கேங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாட்டில் பால் எவ்வளோ நின்னாலும் ஒன்றும் ஆகாது. இந்த தடவை தாங்க இப்படி ஆகிப்போச்சு. மிஷின் போட்டு கறக்கிறவங்க மடி நோய் வந்தால் இந்த மாதிரி கறந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.